தியாகத்தின் மறுபெயர் யார் என்றால் அது விருச்சகத்தில் பிறந்த ஆண்களையும் பெண்களையும் தியாகச் சுடர் என்று நூறு சதவீதம் ஆணித்தரமாக அடித்துச் சொல்லலாம். விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் முதல் கேட்டை நட்சத்திரம் ஒன்று முதல் நாலாம் பாதம் வரை, அனுச நட்சத்திரத்தில் ஒன்று முதல் நான்கு பாதம் வரை விருச்சகத்தில் அடங்கிய நட்சத்திரங்களாகும். விருச்சக ராசிக்கு என்று ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கிறது. மொத்தம் மூன்று ராசி. அந்த மூன்று ராசியில் முதலிடம் விருச்சக ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு எந்த ஜாதக அமைப்புள்ளவர்களையும் திருமணத்துக்கு பரிந்துரைப்பார்கள் ஞானம் பெற்ற ஜோதிடர்கள். ஏனென்றால் எதையும் தாங்கும் இதயம் விருச்சக ராசிக்கு தான் இருக்கிறது. அதனால் கேடு கெட்ட ஜாதகத்தை கூட, அதாவது ஒரு ஜாதகம் எதுக்குமே உருப்படாது என்ற ஜாதகத்துக்கு கூட, ஒருவருக்கு எந்த மாதிரியான தோஷங்கள் இருந்தாலும் சரி, அவருடைய ஏழாம் இடம் எந்த அளவுக்கு பாதித்திருந்தாலும் சரி, இந்த விருச்சக ராசி தலையில் கட்டி வைத்து விட்டால் அவர்களை எப்படியாவது சமநிலைப்படுத்தி விடுவார்கள் இந்த விருச்சகத்தில் பிறந்தவர்கள். தன்னால் எவ்வளவு திருத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவர்களை திருத்த முற்படுவார்கள். அவர்களிடம் கொஞ்சி அல்லது கெஞ்சி அல்லது அவர்களிடம் ஃபைட் பண்ணி எப்படியாவது ஒரு தன்னோட நிலைக்கு கொண்டு வர முற்படுவார்கள். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்று ஒரு பழமொழி இருக்கிறது. ஆனால் விருச்சக ராசிக்கு மட்டும் அது ஒரு விதி விலக்கு. ஐந்திலையும் வளையும், ஐம்பதிலையும் வளையும். எந்த அளவுக்கு தான் வளைந்து கொடுக்க முடியுமோ, ஒருவர் கத்தி எடுத்து வகுத்துக்கு நேராக கொண்டு வரும்போது முடிஞ்ச அளவுக்கு அந்த வயிறை எந்த அளவுக்கு எக்கி அந்த கத்தி தன் வகுத்தில் படாத அளவுக்கு நழுவ முடியுமோ, ஒரு சிலருக்கு தோல்வி ஏற்பட்டு டிவர்ஸ் ஆகும். இவர்களுக்கு வரக்கூடிய துணைவர் இவருடைய நல்ல எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல் ஏதோ ஒரு வழியில் பழி வாங்க வேண்டும் என்று அந்த அளவுக்கு சாமர்த்தியம் இறைவன் இவர்களுக்கு இயற்கையாக கொடுத்திருக்கிறான். இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் விசாகம், கேட்டை, அனுசம். இந்த கேட்டை விசாகத்தில் பிறந்தவர்கள் முடிந்த அளவுக்கு எண்பது சதவீதம் போராடி பார்ப்பார்கள். முடியாத பட்சத்தில் அதிலும் தன் துணைவர்கள் டிவர்ஸ் கேட்டு வற்புறுத்தினால்தான் அந்த டிவர்ஸை கொடுப்பார்கள். ஆனால் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படி அல்ல. எப்படிப்பட்ட எதிரியை திருமணம் செய்து வைத்தாலும் சரி, எப்படி கொஞ்ச வேணுமோ கொஞ்சி, எப்படி மிஞ்ச வேணுமோ மிஞ்சி, இவர்களுக்கு ஆடுற மாட்டை ஆடி கறக்கவும் தெரியும், பாடுற மாட்டை பாடி கறக்கவும் தெரியும். ஒரு வகையில் சொல்ல போனால் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நூறு சதவீதம் குழந்தை மனம் போன்றவர்கள். ஆனால் தனக்கு கோபம் வந்து விட்டால் அதே நூறு சதவீதம் கடுகடு கொடுகடுவென தேள் கொட்டுவது போல் கொட்டி தீர்த்து விடுவார்கள். அவ்வளவு கொட்டு கொட்டினாலும், இதை இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், இவர்களுடைய மனநிலை புரிந்து கொள்ளாமல் தன்னுடைய துணைவர் விருச்சிகராசி ஆணாக இருந்தால் தன் துணைவர் பெண் என்று எடுத்துக்கொள்ளுங்கள், விருச்சிகராசி பெண்ணாக இருந்தால் தன் துணைவர் ஆண் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். தன் விதியை நொந்து கொள்வார்கள் தவிர அவர்களை எந்த காரணம் கொண்டு விட்டு கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் இவர்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ளாமல் இவர்களுக்கு துரோகமே செய்தாலும் கூட அந்த துரோகத்தை நாசுக்காக சுட்டி காட்டி அல்லது வன்மையாக சுட்டி காட்டி அவர்களை திருந்தும் வரை இவர்கள் விடமாட்டார்கள். அவர்களை அடித்து கட்டி போட்டால் கூட சாப்பாடு கொடுத்து கட்டி போடுவார்கள். ஆக மொத்தம் அவங்க திருந்தணும், எப்படியாவது திருந்தி தன்னுடைய வழிக்கு வரணும். அதற்கு எந்த எல்லைக்கும் இவர்கள் செல்வார்கள். இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஏன் அப்படி செல்கிறார்கள் என்றால், அவர்கள் சனியின் ஆதிக்கம் கொண்டவர்கள். இவர்களுக்கு எந்த அளவுக்கு கோபம் வருமோ அந்த அளவுக்கு சகிப்புத்தன்மையும் பொறுமையும் இவர்களுக்கு இருக்கும். விட்டு பிடிப்பார்கள். ஆடுபவரை ஆடவிட்டு, ஓடுபவரை ஓடவிட்டு, எந்த இடத்தில் கேட்ச் பண்ண முடியுமோ அந்த இடத்தில். ஏனென்றால் இவர்களிடம் எந்த தவறு செய்தவர்களும் தப்பிக்க முடியாது. பொதுவாக தன் துணைவர் மட்டுமல்ல, நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துரோகம் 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 செய்து கொண்டுதான் இருப்பார்கள். சிறு வயது முதலே இவர்கள் துரோகத்தை சந்திக்கக்கூடியவர்கள். அதனால் இவர்களுக்கு அந்த துரோகம் பழகிவிடும். அந்த துரோகத்திலேயே, அதாவது ஒரு ரணகலத்திலேயே ஒரு கிலுகிலுப்பை தேடிக்கொள் என்று சொல்வார்கள். அதே போல இவர்கள் ரணகலத்திலேயே அந்த கிலுகிலுப்பை தேடிக்கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இது உண்மையா இல்லையா என்று, துரோகத்தை சந்திக்கிறீர்களா இல்லையா என்று கமெண்ட்ல சொல்லணும். சாதாரண விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு இவ்வளவு திறமை இருப்பதை ஜோதிட வல்லுநர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். அதனால தான் எந்த ராசிக்கு வேணும் என்றால் என்றாலும் பொருத்தங்களை பார்ப்பார்கள். விருச்சிக ராசி என்று தெரிந்துவிட்டால் அவர்களுக்கு எத்தனை பொருத்தம் இருந்தாலும் சரி, பத்துக்கு நாலு பொருத்தம் இருந்தாலும் சரி, மூணு பொருத்தம் இருந்தாலும் சரி, பொருத்தமே இல்லை என்றாலும் பரவாயில்லை என்று விருச்சிக ராசி தலையில் கட்டி வைத்து விடுவார்கள். ஆனால் எந்த சலசலப்புக்கும் அஞ்சாத இந்த நரி என்பது போல இந்த விருச்சிகத்தில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் அவர்களுடைய பேசிக் அடிப்படையே என்னவென்றால், ஒரு நேரம் கோபம் வந்து சண்டை வந்துட்டாலும் ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ஒரு மூணு மணி நேரம் அல்லது காலையில் சண்டை போட்டால் இரவுக்குள் தன் துணை வந்து தன்னிடம் பேசிட வேண்டும். அப்படி பேசவில்லை என்றால் அதற்கு ஒரு சண்டையை போட்டு, எப்படி நீ என்கிட்ட பேசாமல் இருக்கலாம், என்னை இதோட நீ விட்டுருவியா, அப்படியா இப்படியா, இல்லை நான் உன்னை இதோட விட்டுருவனா, நீ எப்படி திரும்பி படுக்கலாம், அப்ப நான் செத்துட்டனா என்றெல்லாம் கேள்வி கேட்பார்கள். அந்த கேள்வி கேட்பதிலேயே அந்த எதிர் ஜாதகத்தில் பிறந்தவர்கள் ஒன்று திருந்தி ஒத்துக்கணும், அல்லது மன சங்கடத்தோடு என்னடா பண்றது, இவங்ககிட்ட எப்படா தப்பிக்கிறது என்று தன்னுடைய ஈகோவை விட்டு கொடுத்து இவர்களுக்காக திருந்த முயற்சிக்கு செய்துவிடுவார்கள். இவ்வளோ சாமர்த்தியம் இருப்பதால் தான் எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி விருச்சிக ராசிக்கு திருமணம் செய்து வைத்துவிடுவார்கள். இருந்தாலும் பர்டிகுலராக ஒரு மூணு ராசிக்காரர்களை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் திருமணம் செய்யக்கூடாது. மிதுன ராசியில் பிறந்தவர்களையும் கும்ப ராசியில் பிறந்தவர்களையும் சிம்ம ராசியில் பிறந்தவர்களையும் இந்த மூன்று ராசியில் பிறந்தவர்களை விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடாது. அப்படி திருமணம் செய்து வைப்பதாக இருந்தால் ஒன்று இவர்களுடைய விருச்சிக ராசி மிதுன லக்னமாக இருக்கணும், அல்லது இவர்களுடைய மிதுன ராசி விருச்சிக லக்னமாக இருந்து அந்த மிதுன ராசிக்காரர்களை திருமணம் செய்தால், அதே போல இவர்கள் விருச்சிக ராசியாக இருந்து கும்ப லக்னமாக இருந்தோ கும்பராசி விருச்சிக லக்னமாக இருந்தோ, அதே போல அவர்களும் அதே ராசி அதே லக்னமாக இருந்தால் இருவருக்கும் திருமணம் செய்து வைக்கலாம். அதே போல இவர்கள் விருச்சிக ராசி சிம்ம லக்னமாகவோ அல்லது சிம்ம லக்னம் விருச்சிக ராசியாவோ இவர்கள் இருந்தால், அதே போல் அவர்களும் சிம்ம ராசி விருச்சிக லக்னமோ அல்லது விருச்சிக லக்னம் சிம்ம ராசியோ இருந்தால் இவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தால் எண்பது சதவீதம் சந்தோஷம் கிடைக்கும், இருபது சதவீதம் தான் துக்கம் கிடைக்கும். அப்படி இல்லாமல் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திலேயே பிறந்தவர்களுக்கு கும்பராசி கும்ப லக்னத்திலே பிறந்தவர்களை திருமணம் செய்து வைத்தால் தரித்திரம் ஏற்பட்டு மன சங்கடம் ஏற்பட்டு ஒருவருக்கொருவர் கொலையே செய்து கொள்கிற அளவுக்கு நிலைகள் ஏற்படும். அதே போல விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து வைக்கக்கூடாது. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சிம்ம ராசி சிம்ம லக்னத்திலே பிறந்தவர்களை திருமணம் செய்து வைக்கக்கூடாது. ஏனென்றால் ஒரே ராசி ஒரே லக்னம் என்பதால் அந்த ராசிக்குரிய வீரியத்தன்மை நூறு சதவீதம் இருக்கும். ஆக சிம்ம லக்னம் விருச்சிக ராசியாக இருந்தால் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். விருச்சிக லக்னம் சிம்ம ராசியாக இருந்தால் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். ஒரே ராசி ஒரே லக்னம் இருந்து ரெண்டு பேரும் அதே மாதிரி இருந்தால் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடாது. அப்படி இருந்து இருவருக்கும் ஈர்ப்பு ஏற்படும், ஏன் காதல் கூட ஏற்படும், விதியின் வசத்தால் அரேஞ்ச் மேரேஜ் கூட ஏற்படும். அது எப்படி எதிரி எதிரியா இருந்து எப்படி அரேஞ்ச் மேரேஜ் ஏற்படுது என்றால், கும்பராசி என்பது விருச்சிக ராசிக்கு நாலாம் இடம், ஒருவருடைய பர்சனல் ஸ்தானம். நாலாம் இடம் என்பது தாயின் இடமாகும். அதனால் ஒரு தாயை பார்த்தால் ஒரு குழந்தைக்கு எப்படி ஆசை வருமோ அந்த மாதிரி விருச்சிக ராசிக்கும் கும்பராசிக்கும். அதே போல் கும்பத்திலிருந்து விருச்சிக ராசி எத்தனாம் ராசி வரும் என்றால் பத்தாம் ராசி ஆகும். பத்தாம் ராசி என்பது தொழில் ஸ்தானம், ஒருவர் வேலை செய்து அதில் சம்பளம் வாங்கி சாப்பிடக்கூடிய இடம். அதனால் இந்த நாலாம் இடம் பத்தாம் இடம் கேந்திரஸ்தானமாகிறது. அதனால் இவர்களுக்கு காதல் வருவது இயல்பாக ஒரு விஷயம். சரி, மிதுன ராசி எட்டாம் இடமாச்சே, அது எப்படி காதல் வரும் என்றால், எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், எட்டாம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானம். மாங்கல்ய ஸ்தானம் அங்கு சம்மந்தப்படுவதால் எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற முறையில் காதல் வரும். அதே போல் மிதுனத்திலிருந்து விருச்சிக ராசி ஆறாம் இடம் வரும். ஆறாம் இடம் என்பது ஒருவர் பைனான்ஸ், கடன், கொடுக்கல் வாங்கல், நோய், ஆஸ்பத்திரிக்கு செல்லுதல், தன்னுடைய உடலை சரி பண்ண ஆஸ்பத்திரிக்கு செல்லுதல். ஆக இங்கே போக்குவரத்து இருக்கிறது, கொடுக்கல் வாங்கல் இருப்பதால் அந்த காதலை கொடுத்து பெற்றுக்கொள்வார்கள். அதே போல் சிம்ம ராசிக்கு விருச்சகத்திலிருந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம்.
சிம்ம ராசிக்கு சிம்மத்திலிருந்து நாலாம் இடம் விருச்சிக ராசி, சுகஸ்தானம், தாயின் வீடு. சொல்ல போனால் இந்த ராசிக்குள் திருமணம் ஆகவில்லை என்றாலும் ஒரு சிலருக்கு சுய ஜாதகத்தில் ராகு பகவானை வைத்து சுக்கிர பகவான் அமைவதை வைத்து இவர்களுக்குள் கள்ளக்காதலே ஏற்படும். அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் விரிவாக்கமாக இன்னொரு பதிவில் பார்த்துக் கொள்ளலாம். பிரசன்ட்ல லீகலான ஒரு பொசிஷனை பார்ப்போம். சரி, ஏற்கனவே இப்படி திருமணம் ஆகிவிட்டது, என்ன செய்வது என்று உடனே நீங்க கமெண்ட்ல டைப் அடிக்கலாம். ஏற்கனவே இந்த நிலையில் திருமணமானவர்கள் இந்த பதிவு உங்க கண்களுக்கு எப்பொழுது தெரிகிறதோ இமீடியட்டா இயற்கை ஜோதிடத்துக்கு கால் பண்ணுங்க. உங்கள் நிலைகளை எப்படி சரி செய்து உங்களுக்கு வரக்கூடிய நெகட்டிவான விஷயங்களையும் உங்கள் எதிர்காலத்தில் வரக்கூடிய டிவோர்ஸையும் எப்படி தடுக்கிறது என்று இயற்கை ஜோதிடம் ஒரு கல்வி முறையில் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து, அதாவது மூட நம்பிக்கை இல்லாமல் பரிகார பூஜை என்று சொல்லாமல் ஒரு கல்வியாக உங்களுக்கு கற்பித்து கொடுத்து, இதற்கு என்ன முறையான ஃபாலோவிங் இருக்குது, இந்த ஃபாலோவிங்கை நீங்கள் முறையாக ஃபாலோ செய்தால், ஏனென்றால் தவறான ஒரு ஜோடி சேர்ந்து விட்டீர்கள் என்றால் பிரிவது நீங்க இருவர் மட்டுமல்ல, பிரிவதால் உங்கள் இருவருக்கு மட்டும் மனவேதனை அல்ல, உங்களை மனப்பூர்வமாக இணைத்து வைத்த உங்களோட பெற்றோர்களுக்கும் அது மனச்சங்கடம், உங்களை உயிருக்குயிரா நேசிக்கக்கூடிய உறவினர்களுக்கும் அது மனச்சங்கடம், உங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் அது மனச்சங்கடம். அதனால் பிறப்பு இறப்பு என்பது நம்ம கையில் இல்லை, ஆனால் இடைப்பட்ட வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்கிறது. அதை மனதில் கொண்டு நமக்கு இயற்கை என்ன கொடுத்திருக்கிறதோ அதை தக்க வைத்து, ஏனென்றால் நல்லவங்களோ கெட்டவங்களோ நமக்குன்னு என்று ஒருத்தர் வந்து விட்டால் அவருக்காக நம்ம வாழ வேண்டும். அதற்கு சில விட்டு கொடுத்து போவதனால் நம்ம கெட்டு போவதில்லை. அதனால் ஒரு கேவலம் என்று அக்கம் பக்கத்துக்கு யாராவது சொன்னாலும் கூட அதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. மாதிரி இறைவன் ஒவ்வொரு மனிதனையும் அரியா நிலையில் தான் பிறக்க வைக்கிறான். அதே போல இறப்பு நேரத்திலும் செல் பேட்டரி எப்படி சார்ஜர் குறைகிறதோ அதே போல நம்மளுடைய சுய நினைவுகளாம் நம்ம தசைகள் தளர்ந்து விடுகிறது, நம்ம ரத்த நாளங்களும் உறைந்து விடுகிறது. அதனால் சிங்களா வாழ்வது கெத்தல்ல, எப்பவும் துணையோடு வாழ்வதுதான் கெத்து. குழந்தை பருவத்தில் அன்னை வேண்டும், பருவ வயதில் துணை என்கிற கணவனோ மனைவியோ வேண்டும், வயதான காலத்தில் எல்லோருடைய அரவணைப்பும் வேண்டும். வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான், நினைச்சவனை டிவோர்ஸ் வாங்கிட்டு போறதுக்கு அல்ல. சட்டங்கள் அதற்கு சாதகமாக இருக்கலாம், ஆனால் மனிதாபிமானம் எப்பொழுதுமே நீதிக்கு சொந்தமானது. விருச்சிகராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட மனசாட்சிக்கு விரோதம் செய்யாதவர்கள். எந்த நிலையிலும் தன்னை விட்டு கொடுத்து இவர்கள் கோபக்காரர்கள் தான், ஆனால் கொடியவர்கள் அல்ல. உங்களுடைய கடந்த காலத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் கடந்த காலம் என்பது நம்ம வாயில் உள்ள எச்சை போல, அது வாயில் எச்சி இருக்கும் வரைதான் அது ரத்தத்துக்கு சொந்தம், துப்பி விட்டால் அது நமக்கு சொந்தம் இல்லை. அதனால கடந்த கசப்பான வாழ்க்கை பற்றி கவலைப்படாமல் உங்கள் ராசிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஜோடி இல்லை என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஏனென்றால் எல்லாமே பதிவில் சொல்ல முடியாது, சில சூட்சம விதிகள் இருக்கு.
இந்த சூட்சும விதிகளை ஓப்பனாக சொன்னோம் என்றால் இந்த சூட்சும விதிகளை தவறாக மற்றவர்கள் யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் ஜோதிட கல்வியை ஒரு சைலண்ட் முறையில், சஸ்பென்ஸ் முறையில் வைத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். இல்லை என்றால் இந்த பாடம் தான் முக்கியமாக கல்வியில் வர வேண்டும். கல்வியில் இந்த பாடம் என்றால் ஒருவருக்கொருவர் சூட்சமத்தை கண்டுபிடித்து கெட்டதுக்கு யூஸ் பண்ண ஆரம்பித்து விடுவார்கள். அதனால்தான் இந்த ஜோதிட ரகசியங்கள் மர்மமாகவே இருக்கிறது. இந்த சூட்சம விதிகள் நல்லதுக்கும் பயன்படும், கெட்டதுக்கும் பயன்படும். தம்பதிகள் இணைந்து வாழ வேண்டும் என்று ஒரு நல்ல கருத்தோடு மனப்பூர்வமாக மீண்டும் உங்களுக்கு எப்படிப்பட்ட எதிரான ஜாதகத்தை திருமணம் செய்திருந்தாலும் சூட்சமத்தில் இருக்கும் ஓட்டைகளை எப்படி அடைத்து மீண்டும் உங்களை நல்ல தம்பதிகளாக வாழ வைக்க, அது மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவர்களுக்கு அதிர்ஷ்டமான குழந்தை பிறக்க, இந்த எதிரான நிலைகளில் திருமணம் செய்பவர்களுக்கு ஊனமுள்ள குழந்தை பிறக்கும், அதையும் தடுத்து நல்ல நிலையான நல்ல உன்னதமான வாழ்க்கை வாழ உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இயற்கை ஜோதிடமிடம் ஜாதகம் பார்த்து மேற்கொண்டு வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டம் வைத்திருக்கிறோம். அந்த திட்டத்துக்கு உண்டான சன்மானத்தை நீங்கள் செலுத்தி உங்களுடைய வாழ்வை மறுசுழற்சி செய்து கொண்டு இறையருளோடு நல்வாழ்வு வாழ வேண்டும் என சொல்லி என் அன்புக்கு சொந்தமான விருச்சகத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.